உங்களுக்கு துரோகம் செஞ்ச சில உறவுகளை நினச்சி வருத்தப்படுறீங்களா? உங்கள் கையில் எல்லாமே இருந்தப்ப கூடவே இருந்துட்டு இப்போ ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உங்களை தூக்கி எறியக்கூடிய சில உறவுகளை நினச்சி வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. அயல் நாட்டில் முதியவர் ஒருத்தர் வாழ்ந்து வர்றாருங்க. ஆனால் அவர் இளமையாக இருக்கும்போது அவர் கையில் எல்லாமே இருந்தப்ப கூடவே இருந்த எல்லா உறவுகளும் அவரை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அவர் கையில் எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எந்த உறவுகளுமே அவர் கூட இல்லை. அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. தனக்குன்னு துணை வேணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக சில பறவைகளையும் சில விலங்குகளையும் தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அதுங்க கிட்ட ஒரே ஒரு சத்தியம் மட்டும் கேட்குறாரு. நான் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு தரேன், ஆனால் எப்போவுமே என் கூட இருக்கணும், என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் கேட்குறாரு. அதுங்களும் சத்தியம் பண்ணுறாங்க. அதுங்களுக்கு தேவையான சாப்பாடுலேருந்து எல்லாமே கொடுத்து நல்ல முறையில் வளர்த்து சந்தோஷமாக இருக்கிறாரு. ஆனால் ஒரு நாள் அந்த பறவைகளும் அந்த விலங்குகளும் அதை அதோட இனத்தை பார்த்த அடுத்த நொடியே இவரை விட்டு போயிருச்சாங்க. அது செஞ்ச அந்த துரோகத்தை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு ஒரு நாள் இறந்தே போயிறாரு. ஆமாங்க, உங்களுக்கு துரோகம் செஞ்ச உறவுகளை பற்றி நீங்கள் ஏன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? தூக்கி எறிங்க. தூக்கி எறிஞ்சாதான் உங்கள் உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், வெற்றி அடைய முடியும்.